Radha, இந்த செய்தியை படிச்சியா?
படிச்சேன்.
பில்லாவை சுட்டு படுகாயப்படுத்திட்டதா போலீஸ் சொல்றாங்க. நான் நினைக்கிறேன் அவன் ஆத்துல குதிச்சானே இருப்பான்னு.
இருக்காது. டிஎஸ்பி அவன் தப்பிச்சு ஓடுனதுதான் கண்ணால பார்த்ததா சொல்லிருக்காரு. அங்கிள், அவன் போலீஸ் துப்பாக்கிலேயோ போற வெள்ளத்திலேயோ சாகக்கூடாது. அவன்
உன் வஞ்சத்துக்காக அவன் இன்னும் கொஞ்ச காலம் உயிரோட இருக்கலாங்கிறியாமா? எவ்வளவு வெறுப்புமா அவன் மேல உனக்கு.
மிஸ்டர் விஜய், 6 மாசத்துக்கு முன்னாடி யாரோ ஒருத்தன் 2 அனாதை குழந்தைகளை கூட்டிக்கிட்டு என்கிட்ட வந்தான். அவனை பாக்குறதுக்கு ஒரு அப்பாவி மாதிரி இருந்தது. அந்த குழந்தைகளோட தாய் கூட இறந்து போயிட்டாங்க. அவங்க அப்பாவை காணலன்னு சொல்லி என்கிட்ட ரிப்போர்ட் பண்ணான். நான் கூட உங்களை அவங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி வாங்க சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
ஆமா சார், பாகவதர் மாதிரி ஒரு ஆசாமி.
எக்ஸாக்ட்லி. அந்த கம்ப்ளைண்ட் ஃபைல் எடுத்துட்டே ரூம் போன. ஓகே, நீங்க போலாம்.
சில்லறைக்கு நடுவுல 10 ரூபாய் இருக்கு மாமா.
செல்லாத நோட்டான்னு பாடல, பசு மாட்டிய பொம்மை கண்ணு குட்டி வச்சு ஏமாத்துறாங்க இந்த ஊர்ல. இவங்களா ரூபாய் நோட்டு போட போறாங்க.
அப்ப நான் போகட்டா?
யாரோ இவங்களை இருக்க சொன்னாப்புல போவேன்.
பாட்டு காசு.
ஆமா, பெரிய லதா மங்கேஷ்கர் இது. குழந்தை திறந்தாலே குமிஞ்சு போகுதீங்க.
அமலு இவங்க பெரிய கிஷோர் குமாரு, வாயை திறந்த உடனே வாரி கொட்டுதாக்கும் கூடையில.
அடே, உங்க மதுரை திருச்சி பக்கம் கேட்டு பாருங்கிறேன். இந்த அஞ்சரை கட்டு ராஜப்பா கீழே இருந்து புடிச்சு மேல தூக்குறான்னா
நேர கூரைக்கு போயிருமாக்கும். அடிங்க தகதுமி தகதுமித்தா. இந்த பட்டமா இல்லாம விட்டு பாருங்கிறேன் உங்க சங்கீதத்தை.
விடுறேன், விட்டு பாக்குறேன். இத பொட்டி இல்லாம சங்கீதம் வராதா? கூட்டம் சேராதா? இந்த இந்த உன் பிச்சை காசு ஓடு கழுத, நான் சொந்தமா கத்திக்கிறேன்.
கத்து கத்திக்க என்னமா இவங்க கூட ஆடித்தான் எங்களுக்கு பொழப்பு நடக்கிற மாதிரி. எங்களுக்கு இல்ல வீடா வித்து பொழைச்சுக்கிறோம். டேய் சொக்கா, தூக்குங்கடா பொட்டிய. இனிமே எந்த மோளத்தை அடிக்கிறாங்கன்னு பாப்போம், வாங்கடா.
சரிக்கா. ஆமா, ஊர்ல வேற மேளமே இல்ல, இவன் ஒரு மேளம் தான். போவேன். டேய், போனது போக மிச்சம் பாருடா. சாப்பாடுக்கு தேருமா, சாயாக்கு தேருமா?
5 ரூபாய் சொச்சா இருக்கு மாமா.
5 கட்டையில கத்தி 5 ரூபாய்.
கவலைப்படாதீங்க மாமா, இந்த 5 ரூபா போக வீட்டுல உண்டியில 20 ரூபாய் இருக்கு. சாப்பாட்டுக்கும் சமாளிச்சுக்கின்னு வாடகை பணத்தையும் கொடுத்துக்கலாம்.
அட ஒயிரா பிரச்சனைங்கிற, அழகா படிக்க வேண்டிய பிள்ளைங்க இப்படி ஆடி பாடி ஐயா சாமின்னு காசுக்கா கை நீட்டினா சங்கடம் இல்லை ஐயா. இன்னைக்கும் நான் வர்றவங்க யாரது தாடியா?
டாடி இல்ல மாமா, டாடி.
அவரு வந்து உங்களை பார்த்தாங்கன்னா அட தெருவுக்காய பிள்ளைங்க வந்துட்டாங்கன்னு சங்கடப்படக்கூடாது. எவனோ ஒருத்த மாமா பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சான்னு சந்தோஷப்படணும். உங்க அப்பா வரும்போது நீங்க எல்லாம் ஸ்கூல்ல படிக்கணும்.
மாமா, அப்பா உங்களை பார்த்தா நிச்சயமா சந்தோஷப்படுவாங்க.
படாம பட்டுதான் ஆகணும். ரோஜா செடி ரோட்ல கிடந்தா அதை மிதிச்சிட்டு போறாங்களே தவிர மதிச்சு யாரும் எடுக்க மாட்டாங்க. நான் எடுத்திருக்கேன். ஒண்டி கட்டியா இருந்த இப்ப குடும்பம் ஆயிட்டேன்.
அது சரி, பில்லா செத்து போயிட்டாரு எங்கிட்டே சொல்றீங்க? நீங்களே ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி, போனவன் கடிய போலீஸ்ல அவுட்டு விட வேண்டியதானே?
அவனை பத்தி உங்ககிட்ட தான் பேசியாகணும் ராஜப்பா.
எங்கிட்டயா? இது என்னடா வம்பா போச்சு. பாடையில போனவன் பத்தி பாடுறவங்க கிட்ட என்ன பேச்சா? எனக்கும் அவனுக்கு என்ன உறவா, சிநேகிதமா, இல்ல உடம்பு பிறந்தவனா?
ராஜப்பா, உறவு இல்லாட்டாலும் உனக்கு அவனுக்கு ஒரு பெரிய ஒற்றுமையே இருக்கு. இதை பார், பில்லாவோட போட்டோ.
இது பில்லாவா? எங்கிட்டயே ஓடுறீங்களா? இது பில்லா இல்ல, நான்
இல்ல, இவன் தான் பில்லா.
அப்போ இவனுக்கு பதிலா என்ன?
எக்ஸாக்ட்லி, நீ பில்லாவை மாறணும்.
நல்லா இந்த கதை. அம்மா என்ன விட்டுடுங்க. இப்பதான் சொன்னீங்க அவ ஆளுங்க 3 நாள் போலீஸ் கையாள கொண்டாங்கன்னு. சாமி, முகர கட்ட ஒரே மாதிரி இருந்தா மட்டும் போதுங்களா? அவங்க ஆளுங்க 2 நிமிஷத்துல அடையாளம் கண்டுபிடிச்சு வாருங்க. அந்த பில்லா எங்க, நான் எங்க? அவ வாயை தோட்டா பொட்டு பொட்டு சுடுவா சுடுங்க, நான் எங்க சுடுவேன்? இட்லி தோசை
கவலைப்படாத, உனக்கு நான் எல்லாத்தையும் சொல்லித்தரேன்.
தோசை சுடவா?
ராஜப்பா, பில்லா இறந்துட்டாங்கிற ரகசியம் உன்னையும் என்னையும் தவிர வேற யாருக்கும் தெரியாது. அதே போல நீ பில்லாவா நடிக்க போறேங்கிற உண்மை இந்த உலகத்துல யாரும் தெரிஞ்சுக்க முடியாது. போலீஸோ இல்ல பில்லாவோட ஆட்களோ நிச்சயமா உன்னை பில்லான்னு தான் நினைப்பாங்க.
அங்கதான் எனக்கு டேஞ்சர். நானா பில்லா போலீஸ் புடிச்சுக்கிட்டா தோலை விரிச்சு உப்பு தடவை மாட்டா.
அதை நான் பாத்துக்கிறேன்.
உப்பு தடவுறதையா?
ராஜப்பா, உன் உதவியால போலீஸ் இந்த பில்லாவோட கேங்கியே சுத்தி வளைச்சதுன்னு வச்சுக்கோ.
சரி வச்சுக்கிறேன்.
அதுக்கப்புறம் இவன் பில்லா இல்ல, இவன் தான் நம்ம ராஜப்பா அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுற போலீஸுக்கு. அப்புறம் என்ன?
அப்புறம் சார் தான் நீ வீட்டோட இருப்பீங்க, நான் ரோட்ல நிப்பேன். சாமி, உதுவாத வேலை, உயிர் போற வேலை, நமக்கு வேண்டாம். ஆளை விடுங்க. நல்லா இருக்க.
ராஜப்பா, ராஜப்பா, உனக்கு என்ன சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. இந்த நல்ல காரியத்தை செய்ய பயப்படுறியா?
சாமி, இந்த பயங்கிற சொல்லோட அர்த்தம் இப்போ எனக்கு கொஞ்ச காலமா தான் புரியுது. நான் தனிக்கட்டியா இருக்கும்போது தைரியமா தான் இருந்தேன். அப்போ நீங்க இதை சொல்லிருந்தீங்கன்னா சரி ஓடுறா ஆலையும் சாவு நூலையும் சாவு ஒத்துட்டு இருப்பேன். ஆனா சாமி, இப்ப நான் ஒரு டிக்கெட் இல்லை. வாங்க. பாத்தீங்களா சாமி, நான் இருக்கேங்கிற நம்பிக்கையில எப்படி நிம்மதியா தூங்குறாங்க. இதுக்கு தூக்கத்தை கெடுக்குவா? இந்த பிஞ்சு குழந்தைங்களுக்கு துக்கத்தை உண்டாக்குவா? ஆனா எவனோ ஒருத்தன் பில்லா வேஷம் போடுறான்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா மோசம் போயிடுமே சாமி. நான் வாயை பிறந்துட்டா இதுக்கு வாய்க்கு யார் சாமி சொர போடுறது? ஏழுங்க பத்தி மீட்டிங் பேசுவானுங்க, ஆனா ஊட்டி உலக ஒரு பைய கூட வர மாட்டான் சார்.
ராஜப்பா, ஊராம் பிள்ளைங்க மேல உன் பாசத்தை ரொம்ப வளர்த்துட்டு.
பின்ன தம்பி தங்கை இல்லாத அனாதையாச்ச சாமி நானு. எனக்கு பாசம் இருக்காதா? அதுகளும் பாவம் என் மேல உசிரியே வச்சிருக்கு.
ராஜப்பா, இந்த பிள்ளைங்க மேல எவ்வளவு பாசம் காட்ட முடியும்? அவங்களை எப்படி வளர்க்கணும்? கௌரவமா கண்ணியமா வளர்க்கணுமா? இல்ல தெருவுல ஆடி பாடி தெரு தெருவா அலைஞ்சி கேவலமா பிச்சை எடுத்து வளர்க்கணுமா? அவங்களுக்கு வயிறு பெருசா வாழ்க்கை பெருசா? நாலு பிள்ளைங்க மாதிரி படிச்சு பட்டம் வாங்கி என்ஜினியர் ஆக வேண்டாமா, டாக்டர் ஆக வேண்டாமா? வீதி தான் விதி ஆயிடுச்சுல. What do you do for that?
விழுங்க சுவாமி, குழந்தைங்க தெய்வம் தான், தெய்வத்தை தெருவில் விடக்கூடாதுதான். ஆனா இதுக்கு நான் எப்படி படிக்க வைப்பேன், எங்க போவேன்?
அதுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளும் நான் பண்றேன். அவங்கள ஹாஸ்டல்ல சேர்க்கிறேன், அருமையா படிக்க வைக்கிறேன், உன் கனவெல்லாம் நான் பூர்த்தி செய்யறேன். ஆனா இத்தனையும்
நீங்க சொன்னது நான் செஞ்சா செய்வீங்க.
ராஜா, எனக்கு இரக்கம் இருக்கு, பாசம் இருக்கு. பில்லாவும் உன் கூட்டாளியும் எனக்கு எதிரி இல்லை. உழைச்சு பிழைக்கிறதா வாழ்க்கை நினைக்காம அடிச்சு பிழைக்கிறதா வாழ்க்கை நினைக்கிறாங்களே, அவங்க இந்த நாட்டுல இருக்கலாமா? இந்த குழந்தைகளுக்கு நீ இருக்க, ஆனா அவங்களால அனாதையான பல குழந்தைகளுக்கு யார் இருக்காங்க? சொல்லு ராஜா, சொல்லு.
என்ன மன்னிச்சிருங்க சாமி, இந்த மர மண்டைக்கு இன்ச்சு இன்ச்சா தான் ஏத்தணும். சாமி, உங்க சொல்லுக்கு சம்மதம்.
Thank you Rajappa, thank you Rajappa. என் லட்சியம் நிறைவேறுங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. உன் லட்சியத்தை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். இனிமே இந்த பிள்ளைங்களோட எதிர்காலம் என்ன சேர்ந்தது, அதோட அவங்க அப்பா யாரு, எங்க இருக்காரு?
ஜெகநாத், நீ விடுதலையாகி வெளியே போவ இன்னும் ஒரே ஒரு மாசம் தான் இருக்கு. அதுக்குள்ள ஏன் இவ்வளவு வருத்தப்படுற? நீ வெளியே போனதும் உன் காணாம போன குழந்தைங்க கண்டிப்பா உனக்கு கிடைச்சிடுவாங்க. அது சரி ஜேஜே, இவ்வளவு நல்ல மனுஷன் நீ, உனக்கு ஏன் இந்த நிலைமை வந்தது?
ஒரு சதிகார கும்பல்ல நானும் ஒருத்தனா இருந்தேன். பூட்டை உடைக்கிறது தான் என்னுடைய தொழில். அது தப்புன்னு உணர்ந்து என்னுடைய பழைய தொழிலான சர்க்கஸ் கம்பெனிலேயே போய் சேர்ந்தேன்.
Hello JJ.
Hello.
வா, வண்டியில உட்காரு.
நோ thanks Ranjith, நான் வேற பாதியில போயிட்டு இருக்கேன்.
ஜேஜே, அதனால தான் கார்ல போனவன் இப்ப தெருவுல போய்கிட்டு இருக்க. That's all right JJ. ரெண்டு பேரும் திசை மாறி போனாலும் பழைய சிநேகிதத்துக்காக என் கூட கொஞ்ச தூரம் வரலாம் இல்லையா? வா, உன்னை விட்டுறேன். Get in. JJ, உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகணும்.
என்ன காரியம்?
ஒவ்வொரு முதல் தேதியும் ரத்தன்லால் மில்ஸோட சம்பள பணம் கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் பேங்க்ல இருந்து ஆபீஸுக்கு ஒரு பாதை வழியா போகுது. பாதை முழுக்கவும் வேனுக்கு நாலா பக்கமும் பாதுகாப்பு இருக்கு. பிரயாண டைம் அரை மணி நேரம் தான். உன்னை நான் எப்படியாவது ஓடுற வேனுக்குள்ள உட்கார வச்சிடுறேன்.
<laughs> இந்த நல்ல வேலைக்கு என்னையே தேர்ந்தெடுத்த உங்ககிட்ட தான் எவ்வளவோ ஆளுங்க இருக்காங்களே.
ஜே ஜே, அந்த வேன்ல ஒரு சேஃப் இருக்கு. அந்த சேஃப்ல தான் பணம் எல்லாம் இருக்கு. அந்த சேஃப அரை மணி நேரத்துக்குள்ள திறக்கிறதுக்கு உன்னை விட்டா வேற ஆளே இல்லை.
Driver, stop the car.
J J, இன்னும் நீ உன் பதில சொல்லலையே.
நான் தான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேனே, உன்னுடைய பாதை வேற என்னுடைய பாதை வேறன்னு.
இடியட் மாதிரி பேசுறிய. இந்த சர்க்கஸ்ல உனக்கு என்ன கிடைக்கும்? நான் சொல்ற காரியத்தை நீ செஞ்சா உனக்கு 1.5 லட்சம் ரூபாய் கிடைக்கும்.
No chance. Ranjith, பாடுபடுறதுதான் தொழில், பூட்டை உடைக்கிறது தொழில் இல்ல.
டாடி, டாடி,
என்ன பையன் அழறீங்க?
மம்மிய விஜய் ஹாஸ்பிடல் கொண்டு போயிட்டாங்க டாடி.
ஆஸ்பத்திரிக்கா? எதுக்கு?
ஆமா டாடி, மாடிப்படியில இருந்து மம்மி தலை குப்புற விழுந்துட்டாங்களா. அடுத்த வீட்டு ஆன்ட்டி ஆஸ்பத்திரிக்கு போன் பண்ணி மம்மிய மம்மிய.
காமா இருங்க, யாரும் அழாதீங்க, அம்மாவுக்கு ஒண்ணும் ஆகாது. நீங்க தைரியமா வீட்லயே இருங்க, நான் ஓடி போய் அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன். இந்தா.
உங்க மனைவியோட நிலைமை ரொம்ப சீரியஸா இருக்கு மிஸ்டர் ஜெகநாத். உடனே ஆபரேட் பண்ணி ஆகணும். அதுக்காக வெளியில இருந்து ஸ்பெஷலிஸ்ட வரவழைக்கணும். அதுக்கெல்லாம் பணம் அதிகமா செலவாகும். உங்களால
டாக்டர், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நீங்க தான் தெய்வமா இருந்து என் மனைவியை காப்பாத்தணும். நான் பணத்தோட வந்துடுறேன் டாக்டர்.
பணத்தை பத்தி அப்புறம் பேசுவோம். முதல்ல நீ வேலையில இருக்கியா இல்லையாங்கிறத பத்தி முடிவு பண்ணுவோம்.
என்ன சார் சொல்றீங்க? வேலையை பத்தி இப்ப என்ன பிரச்சனை?
எதுக்கு என்னங்கிற கேள்வி இப்ப வேண்டாம். உன்னை நான் டிஸ்மிஸ் பண்ணிட்டேன், நீ போலாம்.
காரணம் இல்லாம எப்படி சார் டிஸ்மிஸ் பண்ணுவீங்க?
விளக்கம் சொல்றதுக்கெல்லாம் இப்ப நான் தயாரா இல்ல. You can go.
Rascal, எனக்கு வர்ற கோபத்துக்கும் கழுத்தை பிடிச்சு நெரிச்சிடுவேன். ஆனா என் மனைவி இருக்கிற நிலையை நினைச்சா.
வெரி குட் மேனேஜர், சொன்னபடி செஞ்சிட்டீங்க. பட் ஒன் திங், நாங்க தான் ஜே ஜே தூக்க சொன்னாங்கிறத யார்கிட்டயாவது சொன்னீங்க, நாங்க உங்களை மேல தூக்கிடுவோம்.